கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அநேக நேரத்தில் நாம் சோர்ந்து போகும்போது யாராவது நமக்கு ஆறுதல் சொல்ல மாட்டார்களா என்று ஏங்குகிறோம். இன்னும் ஒரு சில நேரத்தில் யாராவது உற்சாகமான வார்த்தைகளை பேச மாட்டார்களா என்று நாம் அநேக நேரத்தில் எதிர்பார்க்கிறோம். உதாரணத்திற்கு, ஒரு தொழிலை நாம் ஆரம்பித்து அது சரியாய் ஓடாத போது யாராவது வந்து ஆரம்பத்தில் இப்படித்தான் இருக்கும், கொஞ்ச நாட்கள் செல்ல செல்ல இது நன்றாக உங்களுக்கு லாபமாய் அமையும் என்று என்று சொல்லும் போது அவர்கள் ஒருவேளை உண்மையாகவே இழப்புகளை சந்தித்திருந்தால் கூட அந்த வார்த்தை அவர்களை தேற்றுகிறதாய் இருக்கிறது. வார்த்தை அவ்வளவு முக்கியமானதாய் இருக்கிறது, அநேக மாற்றங்களை உண்டாக்குகிறதாய் இருக்கிறது. இன்றைக்கும் கூட நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் நான் எதிர்பார்த்த எதுவும் நடக்கவில்லையே, நான் விசுவாசிக்கிறேன் ஆனால் ஒன்றையும் பெற்றுக்கொள்ளவில்லையே, நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது, வருடங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஆனால் ஒரு மாற்றமும் இல்லையே, எதிர்பார்ப்பது கிடைக்குமா, நான் நம்புகிறதை பெற்றுக்கொள்வேனா, நான் விசுவாசிக்கிறதின் ஆசிர்வாதத்தை பார்ப்பேனா என்று அநேக காரியங்களை குறித்து நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். அல்லது அநேக நேரத்தில் நான் இவ்வளவு சோர்ந்து போயிருக்கிறேனே, யாராவது ஆறுதலாய் ஒரு வார்த்தை சொல்ல மாட்டார்களா, என்னை உற்சாகப்படுத்த மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ? ஒருவேளை எதிர்பார்த்து எதிர்பார்த்து யாரும் இல்லை என்று சோர்ந்து போயிருப்பீர்கள் என்றால் இன்றைக்கும் உங்களை உற்சாகப்படுத்தும்படியாய் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அது என்ன தெரியுமா? யாரும் உங்களை உற்சாகப்படுத்தவில்லை என்றாலும் பரவாயில்லை, தாவீதை போல உங்கள் ஆத்துமாவினிடத்தில் நீங்கள் பேசுங்கள். வேதத்தில் நீங்கள் சங்கீத புத்தகங்களை வாசிப்பீர்கள் என்றால் அநேக தடவை தாவீது தன் இருதயத்தை பார்த்து சொல்லுவான், என் ஆத்துமாவை ஏன் கலங்குகிறாய், ஏன் திகைக்கிறாய், என் ஆத்துமாவை கலங்காதே என்று அவர் தனக்குள்ளாய் பேசுகிறார். தேவ ஜனமே, தாவீதுக்கு சகோதரர்கள் இருந்தார்கள், தகப்பன் இருந்தார், சுற்றிலும் அநேகர் இருந்தார்கள். ஆனால் சில நேரத்தில் அவன் தனிமையாய் இருக்கும் போதெல்லாம் அவனுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்ல யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் அவன் சோர்ந்து போகவில்லை. அவன் தன்னுடைய இருதயத்தை பார்த்து தன் ஆத்துமாவை பார்த்து பேசுகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட காரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களை சுற்றி உற்சாகப்படுத்த யாரும் இல்லை என்றால் பரவாயில்லை, உங்கள் ஆத்துமாவினிடத்தில் பேசுங்கள். இன்றைக்கும் கூட தாவீது அப்படி பேசின ஒரு வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தேவ ஜனமே, தாவீது தன் ஆத்துமாவை பார்த்து சொல்லுகிறார், நீ அமர்ந்திரு, நீ பொறுமையாய் காத்திரு, நீ எதை நம்புகிறாயோ அதை கொடுக்க ஒருவர் இருக்கிறார், நீ நம்புகிறது நிச்சயமாய் வரும் என்று தன் ஆத்துமாவினிடத்தில் அவர் பேசுகிறார். இன்றைக்கும் எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, மற்றவர்கள் வந்து உனக்கு இது நடக்கும், கலங்காதே, உனக்கு ஆண்டவர் ஏற்ற துணையை கொடுப்பார், உனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனியை கொடுப்பார் என்று சொல்லுவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தாவீதை போல உங்கள் இருதயத்தில் பேசுங்கள், நான் நம்புகிறது அவராலே வரும். என் ஆத்துமாவே, நீ கலங்காதே, நீ எதிர்பார்க்கிற ஒரு பிள்ளை செல்வத்தை ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார், நீ எதிர்பார்க்கிற வேலையை அவர் கொடுப்பார், நான் நம்பிக்கொண்டிருக்கிற இந்த காரியத்தை என் தேவன் எனக்காக செய்வார் என்று அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். நிச்சயம் நீங்கள் நம்புகிறதும் வரும். நீங்கள் நம்பாத எதிர்பாராத அநேக காரியங்களும் நடக்கும். அன்றைக்கு தாவீது எதை நம்பினாரோ என்று தெரியவில்லை, ஆனால் நான் நம்புகிறேன் அவர் ஒரு ராஜாவாய் உயர்த்தப்படுவார், அதனால் அநேக தேசங்களை ஆளுவார் என்று நிச்சயம் நம்பி இருக்க மாட்டார். அவர் என்ன நினைத்திருப்பார்? நான் இன்னும் அநேக ஆடுகளை வாங்குவேன், தகப்பனோடு சந்தோஷமாய் இருப்பேன். அவருடைய நினைப்பு அப்படித்தான் இருந்திருக்கும். ஆடுகளை மேய்க்கிற யாரும் ராஜாவாக உயர்வேன் என்ற அளவிற்கு நினைத்திருக்க மாட்டார்கள். ஒருவேளை அவர்களுடைய அண்ணன் இராணுவத்தில் இருந்ததினால் அவனும் இராணுவத்திற்கு போகலாம் என்று யோசித்திருக்கலாம். அதுவும் கற்பனைத்தான். ஆனால் தாவீது இருதயத்தை பார்த்து பேசுகிறதை பார்த்த ஆண்டவர், நீ ஆடுகளை மேய்ப்பதற்கு அல்ல, அரசாளுவதற்கே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று அவர் நம்பினதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதத்தை தந்தார். இன்றைக்கு நீங்களும் உங்களுடைய இருதயத்தில் பேசுங்கள், என் ஆத்துமாவே கலங்காதே, நீ நம்புகிறது நடக்கும், நான் நம்புகிறது நடக்கும் என்று அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். நிச்சயம் ஆண்டவர் நீங்கள் நம்புகிறதையும் தருவார். நம்பாத எதிர்பார்க்க முடியாத அநேக அற்புதத்தையும் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.